Kadikaram nirkkum neram. கதிர் என்பவன் சிறு ஊரில் வசித்துக் கொண்டிருந்த சாதாரண விவசாயி. அவன் நேரம் என்றால் மிகவும் முக்கியமானது என்று நம்பியவன். அவனுடைய பழைய கடிகாரம்தான் அவனுக்கு நேரத்தின் முக்கியத்துவத்தை நினைவூட்டிய சிறப்பு பொருள். அந்தக் கடிகாரத்தை அவன் தன் தந்தையிடமிருந்து பராமரித்துக் கொண்டு வந்தான். ஒருநாள் கடிகாரம் திடீரென்று நிற்க ஆரம்பித்தது. கதிர் அதை சுத்தம் செய்தும் சரி செய்ய முடியவில்லை. எத்தனை முயற்சித்தாலும் அது மீண்டும் இயங்கவில்லை. இதற்குள் அவனுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்பட்டன. கதிர் எப்போதும் வேலைக்குச் செல்வதில் நேரம் கடைப்பிடித்து வந்தவனாக இருந்தான். ஆனால் கடிகாரம் நிற்கத் தொடங்கிய போது அவன் சற்று சலிப்புடன் தன்னுடைய வாழ்க்கையைப் பார்க்க ஆரம்பித்தான். அவன் களைப்புடன் இருந்தது மட்டுமல்ல, அவனுடைய உள்ளம் பல சந்தேகங்களால் நிறைந்தது. அவன் தனது பெரிய தாத்தாவிடம் இந்த விஷயத்தைப் பற்றி பேசினான். தாத்தா சிரித்துக் கொண்டு கூறினார், கடிகாரம் நிற்பது வாழ்க்கை ஓய்வெடுக்கச் சொல்லும் நேரம். இதை ஒரு பாடமாக எடுத்துக்கொள். எதிலும் ஓடிக்கொண்டிருப்பதை நிறுத்தி நேரத்தை உணர்ந்து பார். கதிர் தாத்தாவின் வார்த்தைகளை ஆழமாக சிந்தித்து ஒவ்வொரு நாளும் சரியான திட்டம் மற்றும் அமைதியுடன் வாழ ஆரம்பித்தான். அவனுடைய வாழ்க்கை சக்கரமே மாறிவிட்டது. சில நாட்களுக்குப் பிறகு மறுபடியும் ஒரு நாள் கடிகாரம் தானாகவே இயங்க ஆரம்பித்தது. அது வழக்கம்போல் சரியாக சுழன்றது. ஆனால் அந்த நேரம் கதிர் மற்றொரு மனிதனாக மாறியிருந்தான். பயன்பாடும் பாடமும். வாழ்க்கையில் ஓய்வெடுக்கும் நேரம் முக்கியமானது. நேரத்தை பயன்படுத்துவது எப்படி என்பதை உணர்ந்தால் மனிதன் மற்றொரு பார்வையை பெறுவான். கடிகாரம் நிற்கும் நேரம் உண்மையில் வாழ்க்கை புதிய தொடக்கத்திற்கான ஒரு அழைப்பு.